ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கடைக்குட்டி செல்லக்குட்டி சிலுக்கு என்ன பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? காலையில் அவள் பண்ண வேலையை பாருங்களேன். நாங்கள் அவிச்சு வச்சு வேர்க்கடலை சாப்பிட்டு மீதி எப்பவும் ஆற வச்சுருவோம். அந்த அம்மா எடுக்கிறாங்க. எங்கேயாவது நாலஞ்சு தடவை எடுத்துட்டா. நான் கேமரா வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்களாமா. எவ்வளோ அழகாக க்யூட்டாக பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகிறா பாருங்களேன். பார்க்கவே இன்றைக்கெல்லாம் எனக்கு காலையில் எந்த வேலையுமே ஆகலை, இவ்வளோ தான் பார்த்துட்டு இருந்தேன். போயிட்டு அந்த அம்மா அந்த சோஃபா மேலே வச்சு உக்காந்துக்கிட்டு தோலை தனியாக வேர்க்கடலை தனியாக வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது மாதிரி எங்கேயாவது ஒரு பத்து தடவை பண்ணிட்டா இந்த வேர்க்கடலை சாப்பிட்டா என்ன ஆகுறது வெறும் வயிற்றுல? சரி பசிக்குது போலன்னு சொல்லி சாப்பாடு வச்சா இன்னைக்கு யாருமே சாப்பிடலைங்க. முக்கியமாக இந்த சிலுக்கு பொண்ணு சாப்பிடவே இல்லைங்க. இதுக்கு இது என்ன இந்த மாதிரி வேலை பண்ணியேன்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த அம்மா பதில் சொன்னாங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். Okay friends, bye, see you.